ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர. சில பேர் என்கிட்ட பிரத்யங்கிரா தேவியை என்ன இன்னைக்கு வழிபடலாம், எப்படி எப்படிலாம் வழிபடலாம், எந்த நேரத்தில் வழிபடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சில பேர் வந்து நடுராத்திரியில் வழிபடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து சாயங்கால நேரம் வழிபடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து உங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்டை விட்டுறணும். எனக்கு சாத்வீகமாக வழிபடுறது தான் உத்தமம். சாத்வீகமாக தான் நாங்கள் எல்லாத்தையும் பண்ணுவோம். மற்றவா வந்து சாயங்காலம் நேரம் பண்ணுறாங்க, நடுராத்திரியில் பண்ணுறாங்க, அது அவங்க அவங்கள விட்டுது. உங்களுக்கு அவங்க தான் சரின்னு பட்டுட்டா நீங்கள் தாராளமாக அவங்கக்கிட்ட போகலாம். சரி, பிரத்யங்கிரா தேவியை காலையில் ஆறு மணி இல்லைன்னா ஆறு மணிக்கு மேலே நல்ல நேரம், ராகுகால யமகண்டெல்லாம் பார்த்து அதை கேட்குற மாதிரி நல்ல நேரத்தில் காலையில் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் பிரத்யங்கிரா ஹோமத்தை பண்ணலாம். சுவாமி, நீங்கள் எப்போதுமே ஏன் வந்து பிரத்யங்கிராவை வந்து பிரத்யங்கிரா சர்வசூலினி Homam பண்ணும்போது ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம்னு சேர்த்துக்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. அம்பாலை என்றைக்குமே சாத்வீகமாக லக்ஷ்மி ஸ்வரூபமாக தான் நம்ம வந்து பார்க்கணும், அவாகனம் பண்ணணும். அவ ஏற்கனவே உக்ர ரூபம், ஆயிரம் தலை, ரெண்டாயிரம் கை, மூவாயிரம் கண்ணு, உடம்பு ஃபுல்லும் ஜுவாலை. அதில் இன்னும் ஃபர்தராக ஜுவாலையை ஏற்றினா என்ன ஆகும்? தாங்காது. அதற்கு தான் லக்ஷ்மி ஸ்வரூபமாக புவனேஸ்வரி பிரத்யங்கிரா அப்படின்ற மாதிரி இது இருக்கு. இந்த ஸ்வரூபத்தில் நம்ம அம்பாலை வழிபடும் பொழுது, சாத்வீகமான ஹோம திரவியங்களை பயன்படுத்தும் பொழுது இன்னும் நிறைய பலன் நமக்கு கிடைக்கும். லக்ஷ்மி ஸ்வரூபத்தில் அம்பாலை ஆவாகனம் பண்ணலாம். என்னென்ன திரவியங்கள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது ஏற்கனவே என்னோட முன்னாடி ப பதிவில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். அதை கேட்டுண்டு எல்லாருக்கும் சகல சௌபாகியங்களும் அஷ்டைஸ்வரியங்களும் கிடைக்கணும்னு சொல்லி அம்பாலையும் குருநாதரையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பரிபூர்ண ஆசீர்வாதம். ஜெய ஜெயசங்கர, ஹர சங்கர.